நான் காயவனா அந்த கை போய் கட்டிடணும் பேசுறான்.
உங்க ஆயால கட்டிப்பானா எங்க அம்மால கட்டிக்க மாட்டானாண்டி. சரி விடு.
மோ மோ நாடை அவுத்துங்கிறது கட்
ஆ நாடா அவுத்துக்கிட்டு இதுக்கு தான் வந்துக்கிறேன். நாங்கள் இது பயிற்சிக்குன்னு.
முடியலன்னா செய்ய மாட்டேன்.
ஏச்சே, இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மஸ்து வந்து சாரி அதை போய் போடா.
மோ
அப்படி
சட்டுமா சொல்கிறேம்மா, உனக்கு நாடா அவுத்துங்கன்னா நான் கட்டுறேம்மா.
ஒன்றும் தேவையில்லை, அதை இருக்கிறவங்களே எனக்கு கட்டுவாங்க போ.
மோ மோ
என்னடா என்னடா மோ மோய் மோ.
சரி விடு.
இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு வா போ.
ஆயா தம்னுராயா, நல்லா பேசிக்கிறீங்களா?
ஆளி அத்தை பையன் இவன்.
சாமா அத்துப்பா.
டேய் டா நடத்துங்க நடுறா கொஞ்ச நேரம். இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியல.
அது யார் வர்றது?
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு.
அண்ணன் வராரா?
அப்புறம் நானு
அண்ணி அண்ணன்லாம் சொல்ல பத்திரமா பார்த்துக்கோன்னு சொன்னேன்.
என் கணவர் வந்த ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
2ல 1 இல்லை 2ல 1 பார்த்தலாம்.
அம்மா பேரிய மாத்திரு.
கோவிந்து மானு வச்சுறேன். விடுமா, நல்லா இருக்கும்.
அற வணக்கம் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயரப் பெற வேண்டும். மரம் மறைய வேண்டும். அறம் தழைக்க வேண்டும். என் மக்கள் என் இறைவனை போற்றவன் யார் அங்கே?
ஐயம்மா ஐயா வணக்கம் ஐயம்மா வணக்கங்க ஐயா.
வாழ்க வாழ்க. காலதாமதம்.
அது எப்படி ஐயம்மா சொல்ல போறேன் ஐயா? தேவசு குத்துட்டு வரேன் ஐயா, தேவசு குத்துட்டு வரேன்.
யாருக்குடா தவசம் கொடுத்தேன்?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிறவி. நாங்க ரெண்டு குழந்தைங்க ஒரே நாள் தான் பிறந்தோம், ஒற்றுமையாக தான் வளர்ந்தோம், ஒற்றுமையாக தான் எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க. ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனைக்காரன்.
ஏன்?
அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்ன தள்ளி விட்டு என் பாலை குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே ஐயா?
உண்மைதான்டா.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுங்கிறான். நான் அரை பால் குடிச்சேனே, நான் பக்கியா போட்டேன் ஐயா, பக்கியா போட்டேன். நானும் எங்கள் அண்ணனும் இந்த தெருவில் நடந்து போனோன்னு இந்த ஜனங்களா எங்கள் அண்ணனை பற்றி பெருமையாக கூப்பிட்றாங்க.
எப்படி
வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டான்றாங்க. அந்த தெம்புலாம் குடு குடு குடுன்னு ஓடியாடுறான். ஆனால் இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமாக கூப்பிட்றாங்க.
எப்படிடா?
அட சப்பை, அட பீக, அட கருவாடு, அட ஓலவேலை, அட வாழ்த்துப்பு, அட லதரு, ஃபுட்பாலு.
எங்கடா ஃபுட்பாலு?
உங்களை சொல்ல அங்கே சொல்கிறேன் ஐயா.
கையா அப்படி நீட்டி பேச வேண்டியதானே?
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுங்கிறானே, அரை பால் குடிச்சனே நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டு தள்ளிட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்ததுங்க.
உனக்கு பொறாம வந்துடுச்சு.
எங்கள் அப்பா கைடிக்கு போகிற பூச்சி பரு கொஞ்சம் வாங்கியாந்து வச்சிருந்தாரு. அதில் ஒரு புடி அல்ல தண்ணி விட்டு கட்டியாக பேசிக்கினேன். எங்கள் அம்மா பால் கொடுக்குறாங்களே அங்கே போய் தட்டு வந்து கம்முன்னு படுத்துக்கினேன்.
பிறகு
ஐயா பொழுது ஒழிஞ்சு போச்சு. என் கூட ஜனங்க போன்னு அழுகுறாங்க. நான் எழுந்து பார்த்தேன், அடடே நான் பண்ண மேலுக்கு போட்டா இன்னைக்கு பாலுக்கு பிரச்சனையே கிடையாதுடான்னு சொல்லிட்டு நான் எழுந்து ஜனத்தை நீக்கிக்கோன்னு பார்த்தா எங்கள் அப்பா செத்து போட்டுக்கிறான்.
சந்தோஷமா இருக்கிற பார்த்தா ஏன்டா போய் உங்க அப்பா சேத்தான்?
எங்கள் அண்ணன் கொடுக்க வேண்டிய பாலை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்ன பண்ணுறது ஐயா?
ஏன்டா நேரம்னு கேட்ட கதையை சொல்லிக்கிட்டு இருக்க.
அடியேன மன்னிக்கும் ஐயா.
வாழ்க காவலன். மங்களபுரி நாட்டு இளவரசன்.
ஆ உண்மை.
என் பெயர் மணிமாறன். அதாவது
இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காத்துகின்றார். தாய் இல்லாமல் மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். தவறினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், தரணியிலே வளம் சேர்த்திடுவார். தாயில்லாம நான் இல்லை. ஆதி அந்தமும் அவர்தான், என்னை யாரும் தெய்வமும் அவர்தான். ஆதி அந்தமும் அவர்தான், என்னை யாரும் தெய்வமும் அவர்தான். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அவர்தான் அன்னை மகாசக்தி. தாயில்ல. அம்மா, உன்னை நினைத்துத்தான் நான் முக்கி முக்கி பாடிக்கொண்டிருக்கிறேன்.
முக்கி முக்கி பாண்டியா.
ஆமா, நீ வருவதற்கு லேட் ஆகிவிட்டது அம்மா.
இன்று என்ன நாள்?
இனிக்கா
எங்க வீட்டுக்கு வரகிற நல்ல நாள்.
ஆஹா
வந்தா நீ அவர்கிட்ட பேசாத.
வசந்தரா
இருப்பா, யாரு சொல்லுற?
யாரா இவரு?
போணுமே தம்பி.
அண்ணா ஒன்னும் இல்லை.
சரிப்பா. வசந்தரா வசந்தரா வசந்தரா, வாழ்க வாழ்க.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சௌக்கியமா இருக்கிறியா? உன்னை தான் எதிர்பார்த்துங்கிறேன் நான்.
என்ன ஏண்டா பேசிட்டியே?
அம்மா என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னாங்க. அதான் உன்னை பார்த்து பேச்சு வந்துச்சா.
பேசி வந்துச்சா?
அம்மா உள்ள இருக்கிறாங்க, கோவத்தில் இருக்கிறாங்க.
டேய்
நீ 4 மாதம் போத்து வந்து, அதனால கோவத்தில் இருக்கிறாங்க.
4 மாசமாச்சே.
கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிடுறேன். வசந்தரா ஹாய் அப்பா பகஞ்சனா யார வாடிங்க?
ஏ வாடி வேலையா? சாரிங்க, நான் என் பொண்டாட்டி நினச்சி கூப்பிட்டேன். சரி விடு, யார் பொண்டாட்டியான்னு நான்.
ஏண்டா இது என்ன கூட்டு பயிராடா இது?
சரி இரு,
இது என்ன கூட்டு பயிர்? என்னுடைய மனைவி எங்கடா?
கூப்பிடு. எங்கன்னா போயிருக்கான்.
பார்க்கணும்டா. டேய் துடிக்கிறேன் நானு.
அது ஒரு இடமா நிற்க மாட்டேங்குதா?
ஏண்டா ஏன் நிக்க மாட்டா?
அது ஒரு இடமா நிற்க மாட்டேங்குது.
ஒரு இடமா நிக்கலையே.
எவ்வளோ போட்டாலும் அது என்னவா?
டேய் 4 மாசம் போட்டு வந்திருக்கிறேன்.
உன் பாய்க்கு என்ன பாய்க்குமோ? அட கூப்பிடுங்க.
வசந்தரா யார்?
ஏ வாடியா.
ஐயோ மறுபடியும்
ஏண்டா ஏண்டா டேய் என்னுடைய மனைவிடாவா?
ஓ, நானா என் பொண்டாட்டி நான் விடுங்க. யார் பொண்டாட்டியா இருந்தா நான் விடு.
என்ன உருங்கடாவா?
வந்துட்டாங்க பேர், வந்துட்டாங்க பேர்.
டேய் மனைவி பாருங்க பேசணும்.
சரி சரி. என்னங்க உடம்பு சூடாக்குதா?
4 மாசம் போட்டு வந்தல கூலியாரி போச்சு.
ஏங்க உடம்பு சூடாகிட்டு இருக்குதா? முதல்ல சூட்டு தண்ணி.
தனிச்சிடுவான்.
நான் முடியெல்லாம் நட்டுங்குது. நான் மறுபடியும் வர சொல்ல முடியெல்லாம் பத்துக்குன்னு இருக்கணும்.
ஆமா
பார்த்துக்கணும்.
தெரிதா?
போயிட்டோம் போயிட்டோம்.
அப்போ நான் தெரிஞ்சுக்குவேன். முடி பத்துக்குன்னு சொல்லு.
அப்ப தெரிஞ்சுக்க.
ஆமாம் வரட்டா?
ஒரு நோக்கம் தானே.
சரி சரி.
போயிட்டோம் போயிட்டோம்.
வேற வேற பார்த்து பார்த்து.
போய் போடா, துடிக்கிறேன் போடா.
நீ நீ சார் அதான பார்த்தேன். பார்த்து
ஏண்டா 4 மாசம் போட்டு இங்க வாங்க.
என்ன
4 மாசம் பொறுத்து வந்துடுறேன். என்னுடைய மனைவியோட பேசணும்.
ஏங்க வேணாங்க, சும்மா பேச வைக்காதீங்க.
நீ என்ன
அப்புறம் அப்புறம் இது போல பேச வச்சுட்டு அப்புறமா ஜிப்பி வேற மாற்ற போறாங்க.
பேச?
போடா. டேய், நீ ஏன்டா நிக்கிற?
கிளம்பிட்டே கிளம்பிட்டே.
போ சீக்கிரம்
அம்மா நான் வரட்டுமா?
ஏ சுப்பா
அப்போ போயிருக்கலாம்.
போடா. வசந்தரா, ஆ செல்லம்,
சக்காத்தி சக்காத்துக்கு புள்ளிய பெத்து வேணா தொல்லை பெத்து வச்சுக்கிட்டு முடி இந்த ஊர்ல இருக்கிற எந்த காசுங்க.
எல்லாம் லைன் அங்க போய்க்குது, லைன் போய்க்குது.
அதான் என்னடா உன்னை நான் கேட்கல, நான் நீ நான் உங்கள்கிட்ட பேசுனா
வசந்தரா செல்லம், யாரு என்னடா? அடி பாவி, பாசமா கூப்பிடுதா இது. மாமா வந்திருக்கிறேன், பேசு.
ஊர் உலகத்துல ஆம்பளை எப்படி எப்படிலாங்கிறாங்க தெரியும்.
பேச மாட்டியா வசந்தரா? என்ன பாரு, என் முகத்தை பாரு, பேச மாட்டேன். வசந்தரா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது.
கிட்ட வராதீங்க.
4 மாசமாச்சு கோபமா?
ஐயோ போனா போன இடம் வந்தா வந்த இடமா போய் 4 மாசம் ஆச்சு.
செல்லம்,
ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற ஏது பண்ற
என்ன செய்வது?
வாய முடுற.
வாய மூடுறாவா?
4 மாசமா நான் கிடக்குற மாதிரியா தலட்டும்.
மாமா வந்துட்டுல, இனி சந்தோஷமா இருப்பா.
அவ அவளுக்கு எங்க தலைமாக்குது, என்ன பார்த்தது எப்படி இருக்குதுன்னு தெரியல.
ஏன்னா ஏன் அவங்க பேசினா போவாது நீ? அதாவது
அவ வண்டியில ரோட்ல ஆம்பளை கூட பைக்கில் விட்டு புட்டு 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 போட்டு போறாளுங்க.
இப்போ உன்னை நான் பல்சுல உட்கார வச்சுட்டு போறேன்.
ஐயோ பல்சுரு.
முன்ன முன்ன உட்கார வச்சுக்கிறேன்டி.
இதை கேளுங்க, சைக்கிள் ஒன்று வச்சுன்னா அந்த சைக்கிள் பேர் பல்சர் ஆண்டி. அதான்
ஏன்டி மானத்தை வாங்குற? அது பல்சு ரெடி.
அது வேற இருக்குது.
அது
இதை கேளுங்க, அவ போற ஆம்பளை ஜோடி போட்டு இப்படி மேலே இப்படி வச்சுன்னு கை வச்சுன்னு போறாளுங்க.
ராயல் என்ஃபீல்டு புல்லட்.
எனக்கு ஒரு ஆசை பாசம் இருக்காதா?
இருக்கும். வந்துட்டு இல்ல, இனிமே சந்தோஷமா இருக்கலாம். உன்னை எப்படி அப்படி கூட்டி போனா அப்படிலாம் கூட்டின்னு போறேன்.
ஐயோ
உன்னை கூட்டின்னு போவேன்.
எனக்கு ஒண்ணு வேணாங்க.
ஏன்
பொம்பளையா பிறந்தவங்களுக்கு என்னதான் இந்த பொன் பொருள் மேல ஆசை இருக்குந்தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேற தான் தெரியுமா?
வசந்தரா, நண்பனுடைய அன்பு கட்டுப்பட்டு விட்டேன். 4 மாசம் அங்கே தங்கி விட்டேன். ஓ சரி, என்ன செய்தா?
அங்கேயே தங்கிட்டங்கே யார் தங்குறது?
வந்துட்டேன் இல்ல, இனிமே சந்தோஷமா இருக்கும்.
என்னை விட்டு போக மாட்டியே.
இனி போக மாட்டேன் சத்தியமா.
உங்க அம்மா மேல சத்தியமானு, உங்க அம்மா மேல.
எங்க அம்மா மேல சத்தியமா. இது இருக்கலாம், அப்பதான் முத்திரை வச்ச மாதிரி.
அது முத்திரை வச்ச மாரி இல்லை, அது பழைய மாரி. ஆமா.